ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி கடலப்பருப்பு ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நீங்கள் வந்து கோயம்புத்தூர் சைடு ரை பருப்பு ரைஸ் கேட்டிருப்பீங்க தானே, அரிசி பருப்பு சாதம் அதே மாதிரி, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பயங்கர டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு கப்பு அரிசியும் அரை கப்பு கடலைப்பருப்பும் எடுத்து கழுவுனேன். பாப்பா நான் கழுவுறேன்னு சொன்னால் சரி ஓகே கழுவு அப்படின்னு கீழே சிந்தாமல் அழகாக கழுவணும்னு சொல்லி கொடுத்தேன். ஸோ அதே மாதிரி கழுவுனா அப்பப்போ கிச்சனில் வந்து பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள். வெங்காயம் உரிச்சு தருவா, பூண்டு உரிச்சு தருவா. கண்ணுலேருந்து தண்ணி வந்தால் கூட உரிச்சிட்டு எந்திரிக்க உரிச்சு உரிச்சு முடிக்காமல் எந்திரிக்க மாட்டாள். ஸோ அதுக்கு நான் காலையில் இன்றைக்கி டிஃபன் இல்லை, அதனால் வந்து இந்த சாதம் தான். நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் நிறைய இருக்கும். காலையிலே ஹெல்த்தியான சாப்பாடு பசங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நல்லெண்ணெய் ஊற்றினேன். ஓகே, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் முழுசாக சீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். ஸோ இது நல்லா அப்படியே ப்ரௌன் ஆகி கொஞ்சம் வெந்து வறுத்து வந்தோடனே காஞ்ச மிளகா ஒரு மூணு காஞ்ச மிளகா, நான் சொல்கிற க குவாலிட்டிலே குவான்டிட்டிலே செய்யுங்க. ஓகே, ஒரு மூணு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணது, ஒரு பத்து பூண்டு பல் அதுவும் நைஸாக கட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு அந்த நல்லெண்ணெய் கொஞ்சம் தூக்கலாகவே ஊற்றிக்கோங்க, நல்லா டேஸ்டியாக செம்ம வாசனையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த உடனே ரெண்டு தக்காளி, நல்லா பழமான தக்காளி, மீடி மீடியம் சைஸ் கூட இல்லை, சின்ன தக்காளி தான். ஸோ ரெண்டு, இது கொஞ்சம் உப்பு வந்து ரெண்டு ஸ்பூனு. நான் வச்சுருக்கிற குவான்டிட்டிக்கு அளவு கரெக்டாக சொல்கிறேன், அதையே போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உப்பு, நான் வந்து சால்ட்டு தான் போட்டிருக்கேன். ஓகே, நல்லா குழஞ்சி இந்த மாதிரி வந்துடும். வந்த உடனே அதில் கொஞ்சம் தேங்காய் வந்துட்டு ஒரு ஒரு சில்லு இருக்கும் இல்லையா, அதில் பாதி மட்டும் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க நைஸாக. அது வந்துட்டு அந்த ரைஸ் குழ குழன்னு இருக்கும், நல்லா க்ரீமியாக நல்லா குழ குழன்னு இருக்கும். அப்போ வந்துட்டு அந்த தேங்காயோட மென்று சாப்பிடும்போது ஆசமாக இருக்கும், டேஸ்ட்டு அப்படி இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஸ்கூலுக்கு, பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் தூள். ஓகே, சாம்பார் பொடி தான் போடணும், வேறு எந்த பொ என்ன மிளகாத்தூள் போட்டாலும் டேஸ்ட் அப்படியே வேறு மாதிரி ஆகிடும். நான் ஆல்ரெடி வேறு மிளகாத்தூள் போட்டு செஞ்சுருக்கேன், பட் இதில் இருக்கிற டேஸ்ட் அதில் வரல. ஸோ சாம்பார் தூள் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகே, மொத்தமாக ஒன்றரை கிளாஸ் வந்துட்டு ரைஸும் பருப்பும். நான் என்ன கடலப்பருப்பு மட்டும்தான் ஊற வச்சேன். ஸோ இப்போ அரிசி கழுகும் போது கழுவும் போது ஒரு நாலு ஸ்பூன் மைசூர் டால் போட்டுக்கிட்டேன். கடலப்பருப்பு முழுசாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் என்ன இருந்தாலும் அந்த அந்த மாவு கன்சிஸ்டன்சி வரவே வராது. ஸோ துவரம்பருப்பு மைசூர் டால் வந்து நல்ல மைசூர் டாலில் நார்மல் துவரம்பருப்பே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க கழுகு கழுவும் போது. ஸோ அது வந்து நல்லா அப்படியே ஒரு மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சி வரணுன்னா அது அதுதான் துவரம்பருப்பு தான் அது நல்லா கொடுக்கும். ஸோ இதை வந்து அந்த அரிசியை வந்து கழுவி உடனே வந்துட்டு சமைக்கக்கூடாது. ஒன்று சுடுதண்ணியில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைங்க. அப்படி இல்லைன்னா காலையில் டிஃபனுக்கெலாம் செய்யும்போது, லஞ்ச் பாக்ஸ் செய்யும்போது நைட்டே ஊற வச்சுங்க கடலப்பருப்பும் அரிசியும். ஓகே, நான் அதை சொல்ல மறந்துட்டேன். முக்கியமாக ஊற வைக்கணும் ஓ அரிசியும் பருப்பும். கடலப்பருப்பு இல்லைன்னா கடலப்பருப்பும் முழுசாகவே இருக்கும், அந்த க்ரீமியாக பொங்கல் மாதிரி குழ குழன்னு வராது.
ஸோ அவ்வளோதான். ஒரு கொதி வந்துருச்சு. ரைஸ் எடு ரைஸை கழுவி போட்டுட்டு நான் தேவையான அளவு தண்ணி வச்சுட்டேன். நான் ஒன்றரை கிளாஸ்க்கு மூணு டம்ளர் தண்ணியே வச்சுருக்கேன். கொஞ்சம் தாராளமே நல்லா வெந்தால் தான் கொஞ்சம் அந்த அந்த கொழ கொழன்னு நல்லாயிருக்கும். ஸோ நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். ஸோ இப்போ கொதி வந்துருச்சு. மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டால் போதும். ஆல்ரெடி நைட்டே நம்ம ஊற வச்சிட்டோம் இல்லையா அரிசி பருப்பு. ஸோ அதனால் வந்துட்டு நான் காலையில் மட்டும் துவரம் பருப்பு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அது அதனால வந்துட்டு நல்லா வெந்துடும். ஸோ ரெண்டு விசில் விட்டு அப்படியே தம்மில் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி வரும். அப்படியே அந்த தேங்காய்லாம் அங்கங்கே சில்லு சில்லாக இருக்கா குட்டி குட்டியாக, அதை கடித்து மென்று சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ப்ரோட்டீன் செம்ம ப்ரோட்டீன், இது வந்து ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. பசங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுங்க. நான் வெண்டைக்காய் பொரியல் தான் இன்றைக்கி செஞ்சேங்க லஞ்சுக்கு தொட்டுக்க. ஸோ இதை அப்படியே லஞ்சுக்கு பேக் பண்ணிக்கிட்டேன் தம்பிக்கு. அவன் வந்துட்டு இன்றைக்கி கெலாக்ஸ் தான் கொடுத்தேன் பசங்களுக்கு லஞ்சுக்கு, சரி டிஃபனுக்கு. ஸோ இது ரைஸ் வேணான்ட்டாங்க, மேகி கேட்டாங்க. மேகி முடியாதுன்னு சொல்லிட்டேன். காலையிலேயே மேகி தர முடியாது, ஈவினிங் சாப்பிட்லான்னு. ஸோ வெண்டைக்காய் பொரியல் த கல் கடலைப்பருப்பு ரைஸ் தான் வச்சேன். செம்மையாக இருக்கும். வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாக சொல்கிறேன், ஒன்ஸை செஞ்சிங்கன்னா நிஜமாக வாரத்தில் ஒன்ஸ்னாவது செஞ்சுருவீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். So snacks பாட் snacks ready, lunch box ready, எல்லாமே ரெடி. பா பசங்க வந்து கெலாக்ஸு பாலில் தான் போட்டு கொடுத்தேன் இன்றைக்கி டிஃபனுக்கு. Thank you so much. Bye.